போவதற்கு எத்தனித்த பார்வையாளர்களையும் கூட புது புது மெட்டுக்களால் கட்டி போட்டு உட்கார வைத்தார் வில்லிசை கலைச்செல்வி மாதவி. நமக்கு மிக ஆச்சரியமாக இருக்கிறது. ஒரு மரபு கலையை இப்படி உலகம் முழுவதும் கொண்டு செல்ல முடியும் என்று சொன்னால் அது சாதாரணமான விஷயம் அல்ல, பெரும் சாதனை என்றே நாங்கள் கருதுகிறோம். அவரது வில்லுப்பாட்டு என்கிற இந்த கலை வடிவம் முத்தமிழில் மூன்றாம் தமிழான நாடகத்தமிழ் என்கிற வகைப்பாட்டிலே வருகிறது. அருமை நண்பர்களே, இவரது நம்முடைய செல்வி மாதவியினுடைய வில்லிசைக்கு காரணமாக, வெற்றிக்கு காரணமாக சிலவற்றை நாம் சொல்லலாம். பொதுவாக வில்லிசை துள்ளலோசை மெட்டுக்களை கொண்டது. அதனால்தான் நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நம் கால்கள் தன்னாலேயே தாளம் போடும், மனது அந்த வில்லுப்பாட்டில் கரைந்து போகும். இப்படி மரபார்ந்த துள்ளலோசையை ஆதாரமாக கொண்ட வில்லுப்பாட்டை காலத்துக்கேற்ற வகையில் கன்னித்தமிழ் கலந்து இலக்கிய சுவை கலந்து மிகச் சிறப்பாக இந்த நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்திருக்கிறார் நம்முடைய கலைச்செல்வி மாதவி அவர்கள். நம்முடைய துணை ஆட்சியர் அவர்கள் இப்பொழுது நினைவு பரிசை வழங்கி கௌரவித்திருக்கின்றார்கள். அவரது வெற்றிக்கான காரணத்தை சிலவற்றை சொல்லி ஒரே ஒரு நிமிடம். மரபார்ந்த வில்லிசையை மனம் ஒன்றி கற்றுக்கொண்டது, நிகரற்ற நினைவாற்றல். அதான் நல்லதங்காள் கதையை எல்லா இடத்துலையும் பாடுறதில்லை. சுடலமாடன் கதை, கருப்பசாமி கதை, பேச்சியம்மா கதை, அம்மன் கதை பாடுவாங்க. ஆனால் நல்லதங்காள் கதை எப்போது விரும்பி கேட்பவர்களுக்கு தான் பாடுவார். ஆனால் ஒரு சிறு குறிப்பு கூட இல்லாமல், ஒரு புத்தகம் இல்லாமல், நோட்டு இல்லாமல் நிகரற்ற நினைவாற்றலோடு அவர் இருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது. அது மட்டுமல்ல, இந்த இளமை காலத்திலேயே தன் மரபார்ந்த வில்லிசை கலைஞர்கள் தனக்கு கற்றுக் கொடுத்த புலவர்களை எல்லாம் வணங்கி பணிந்து அவர் காட்டுகின்ற அந்த அன்பு இருக்கிறதே, அது மேலானது. தேடி தேடி கற்றுக்கொள்ள.